வணக்கம். dinakuyil செய்திகள். டிட்வா புயலால் தண்ணீர் தீவான ராமேஸ்வரம். குமரிக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு இலங்கை, இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவியது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக மாறி வட தமிழக கரையை நோக்கி நகர்ந்தது. இந்த புயலுக்கு ஏமன் நாடு பரிந்துரைத்த டிட்வா என்ற பெயர் சூட்டப்பட்டது. இந்த நிலையில் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் கடந்த 3 நாட்களாக தொடர் மழை பெய்தது. பாம்பனில் மழையுடன் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதனால் பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு ராமேஸ்வரத்தில் இருந்து இயக்கப்படும் ரயில்கள் அனைத்தும் மண்டபத்தில் இருந்து இயக்கப்பட்டன.
ராமேஸ்வரம் பாம்பன் வடக்கு கடற்கரை. அது பாருங்க, காற்று மழையும் ஒரு வாரமாக. ஆனால் மழை வந்து ரொம்ப எல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்கு. ஆனால் காற்று 60லேருந்து 50 வரை ஒரு வாரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. மீனவர்கள் யாருமே கடலுக்கு செல்லல, டோக்கன் கொடுக்கல, அரசாங்கம் நிப்பாட்டிட்டாங்க டோக்கன். அதனால மீனவர்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த காற்றின் வேகத்தை பாருங்க, ஒரு 60லேருந்து இன்னைக்கு வர 60க்கு குறையில்லாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால படகுகளை வந்து சேஃப்டி பண்ணியாச்சு. ஆனால் இருந்தாலும் மீனவர்களுக்கு வந்து இந்த காற்று இருந்தால் தான் நம்ம கடலுக்கு போக முடியும். நாட்டு படகோ விசைப்படகோ இது வந்து 60 அடிக்கிறனால மீனவர்கள் வெளியே கூட வர முடியல காற்றின் காரணத்தினால. இந்த காற்று ஆய்ந்த பிறகு மீனவர்கள் கடலுக்கு போனால் தான் அந்த வாழ்வாதாரம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்குது.
டித்வா புயல் காரணமாக கடந்த 3 நாட்களாக ராமேஸ்வரம் தீவு பகுதியில் பலத்த காற்றுடன் விடாமல் தொடர்ந்து மழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
நிவாரணம்லாம் வர.
அண்ணன் வெள்ளத்தை நிவாரணம் பண்ணுவாப்பா. நிவாரண நிதி கடை கேட்டாலும் வெள்ளத்தை காலி பண்ண வச்சிருவா.
பாருங்க என்ன பண்றாள் இல்லையான்னு.
இதுக்குள்ள ஒரு போஸ்ட் கொடுத்துருவா.
ஆ, போங்க, அப்படியே போங்க.
என் பேர் சாந்தி.
சும்மா நைட்டு 11 மணி வரைக்கும் அண்ணன் முழிச்சு இருந்தாப்புல.
காட்டுப்பிள்ளையார் கோயில் கடைசி அந்த ஏரியாவில் இருக்கிறேன். தொடர்ந்து 10 நாளாக மழை பெஞ்சதில் வந்து என்னோடய இடுப்பளவுக்கு மேலே வெள்ளம் இருக்குது. என்னோடய வீட்டுக்குள்ளே போகவே முடியலை. நான் வந்து ஒன்றாந்தேதி கிரகப்பிரவேசம் வச்சுருந்தேன். ஆனால் அந்த ஃபங்க்ஷனை கூட நடத்த முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் மழை நின்று 3 நாள் ஆகியும் நகராட்சி இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. நானும் பல பேர்ட்ட சொல்லி பார்த்துட்டேன். எங்களுக்கு நகராட்சி நடவடிக்கை எடுத்து இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு எங்களுக்கு வழி செய்யணும். வீட்டை விட்டு ஒன்றும் பண்ண முடியல, போக முடியல, எந்த பொருளும் இல்லை. வாழ்வாதாரமும் எங்களுக்கு பாதிக்கப்படுது. நகராட்சி கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து தண்ணியை வெளியேற்றினா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
என் வீட்டுக்குள்ளே வெள்ளம் புகுந்து பயங்கரமாக என்னோடய கழுத்துக்கு அளவுக்கு மேலே தண்ணி நிற்கிது. இதோட என்னோடய வாழ்வாதாரம்லாம் பாதிச்சிருச்சு. எல்லா மக்களுமே இங்கே அவதிப்படுறாங்க. வெள்ள நீரை வெளியேற்றுறதுக்கு நகராட்சி வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த நடவடிக்கை வந்து வேகமாக நடந்தால் நல்லாயிருக்கும்.
ராமகிருஷ்ணாபுரம், நடராஜபுரம், காந்திநகர், பெரிய பள்ளிவாசல் தெரு, பெரியார் நகர் உள்ளிட்ட ராமேஸ்வரத்தின் பல்வேறு பகுதிகளிலும், தங்கச்சி மடம், பாம்பனில் பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளை மூழ்கடித்த மழை நீர் வீடுகளுக்குள்ளும் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரும் இன்னலுக்குள்ளானது.
நடந்து போவீங்களாண்டா, போங்கடா.
ஏய், ஓடக்குள்ள நடந்து வரல.
பாப்பா நடந்து போ, பாப்பா நடந்து போ. தண்ணிக்குள்ள இறங்காது, நடந்துச்சுன்னா நைட்டுக்குள்ள மேய்ஞ்சுனா மிதந்துருவோம்.
கன்ஃபார்ம். போயா போயா, ஆளுக்கு ஒரு போயா வாங்கி வச்சுக்கோங்க.
பார்த்து வா. ம். இது வாமா. வா, பள்ளம் தான் வான்னு.
ரோடு வந்துட்டுனே. ஆனா இந்த ரோடு கான்ட்ராக்ட் பஞ்சாயத்து எலெக்ஷன் இப்ப முடிஞ்சிட்டு, அதனால வந்துகிட்டு.
அதாவது இந்த டிட்வா புயல் என்பது கடந்த 10 தினங்களாக வந்து தொடர் மழை. இந்த தொடர் மழையில் வந்து ராமேஸ்வரத்தில் இதுவரையும் வரலாறு காணாத அளவிற்கு ஒரு கனமழை பேஞ்சு ராமேஸ்வரம் இருக்கிற பள்ளமான பகுதியிலெல்லாம் மக்கள் வசிக்கக்கூடிய இந்த இடங்களெல்லாம் வந்து மழை நீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. ராமேஸ்வரம் நகராட்சியின் சார்பாக போர்க்கால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அது எங்கள் நகராட்சியில் இருக்கிற வந்து இந்த பம்பிங் வண்டி, மோட்டார்கள் இதை பூரா வந்து இதில் நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். இது போக வந்து ப்ரைவேட்டில் இருந்து வாடகைக்கு எடுத்தும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 மின் மோட்டார்களையும் 2 மிக இந்த தண்ணி உறிஞ்சக்கூடிய வாகனத்தையும் வச்சு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த டிட்வா புயல் என்பது நம்ம எங்கள் ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் வெறும் 20 கிலோமீட்டர் அருகில் இருக்கக்கூடிய தலைமன்னார், யாழ்ப்பாணம், அதே போல் மட்டக்களப்பு, நீர்கொழும்பு இந்த பகுதியில் எப்படி மழை பெஞ்சிச்சு அங்கே ஒரு பேர் இழப்பை ஏற்படுத்திச்சோ அதே போல் ராமேஸ்வரத்துலேயும் அந்த கனமழை வந்து ராமேஸ்வரப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 சென்டிமீட்டர் அளவில் ராமேஸ்வரத்தில் மழை கொட்டியிருக்கு. இந்த மழை வந்து ராமேஸ்வரம் வரலாற்றில் எந்த காலத்திலையும் பார்க்காத அளவிற்கு இந்த மாதிரி மழை கொட்டியிருக்கு. இருந்தாலும் இந்த இலங்கை பகுதியில் வந்து உயிர் சேதம், பொருள் சேதம், உடைமை சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு நம்ம ராமேஸ்வரத்தில் எந்த உயிர் சேதமும் இல்லாமல், ஒரு பொருள் சேதமும் இல்லாமல் நகராட்சியினுடைய போர்க்கால நடவடிக்கை மூலமாக ஆங்காங்கே தேங்கி இருக்கிற தண்ணீரை போல் நாங்கள் முழுமையாக அப்புறப்படுத்திட்டு இருக்கிறோம். ஒரு 75% அதில் நாங்கள் வெற்றி கண்டு எல்லா இடத்துல இருக்கக்கூடிய தண்ணிகளை போல் நாங்கள் அப்புறப்படுத்திருக்கிறோம். இன்னும் ஒரு 25% தான் அந்த வீட்டுகளுக்குள்ளே தேங்கி நிற்கிது. அதையும் மிக விரைவில் நாங்கள் வந்து அதை அப்புறப்படுத்திடுவோம். நான் இன்னும் சொல்ல போனால் நாளை மாலைக்குள்ளே ஒரு 100% நாங்கள் எந்த லெக்கிலையும் தண்ணி இல்லாத அளவிற்கு நாங்கள் அப்புறப்படுத்திடுவோங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் பண்ணியிருக்கிறோம். இது போக அந்த எதிர்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போன்ற ஒரு தவறான செய்திகளை வந்து பரப்பக்கூடாது. மக்கள் மத்தியில் வந்து அது ஒரு பெரிய பீதியை கிளப்புற மாதிரி ராமேஸ்வரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நகராட்சி சார்பாக எந்த பணியும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தவறான குற்றச்சாட்டு. அதே போல் வந்து இவர் பிஜேபியை சார்ந்த இந்த தரணி முருகேசன் போன்றவர்கள் தவறான தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி இது போன்ற பேரிடர்களில் ஒரு மலிவான அரசியலை இவர்கள் தேடிக்கொள்வது மிகுந்த ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நிலையாக இருக்கிறது. எங்களோடு சேர்ந்து அவர்களும் வந்து பணியாற்றுமே வேண்டுமே தவிர இதை விட்டுட்டு சும்மா ஒரு 5000 ரூபாயில ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு ஒரு எதிரான சிந்தனையில் மக்களுக்கு வந்து ஒரு எதிரான சிந்தனையில் இப்படிப்பட்ட பதிவுகளை போடுவதை அவர்களாம் தவிர்த்து எங்களோடு இணைந்து இந்த மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
dinakuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.